வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆக்சுவலா சேலத்துக்கு பக்கத்துல நம்மளுடைய முத்துமலை முருகன் கோயில். Murugan எவ்வளவு க்ளோஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து அப்படி ஆற தழுவி கொள்ளக்கூடிய ஒரு உறவா, நம்மளோட தினமும் கலந்த ஒருத்தரா, இறைவன் அப்படின்ற நிலையெல்லாம் தாண்டி நம்மள ஒருத்தரா பார்த்து வணங்கக்கூடிய அவரை ஒரு விஸ்வரூப தரிசனம் எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தமிழகத்துல வேற எங்கேயுமே அதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம முத்துமலை முருகன் கோயில்ல அவருடைய அருளால இந்த இடத்த அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது இந்த இடத்துக்கு வர்றப்ப அவங்க இதோட தல வரலாறு இது எப்படி உருவாச்சுலாம் சொல்றதை கேட்டீங்கன்னா புரியும். இந்த இடத்த அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்றதுதான் உண்மை. அப்படி அவர் தேர்ந்தெடுத்திருக்க இந்த இடத்துல அவரோட அந்த விஸ்வரூப காட்சியை நம்ம எல்லாரும் அவரோட பாதத்தை வணங்கி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பலமுறை நான் வந்திருக்கேன். இன்னைக்கும் அதே மாதிரி வந்தேன், பரவசமான. ஸோ உங்களுக்கும் இதே அருள் கிடைக்கணும் அப்படின்னு நம்புறேன். ஸோ நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் முத்துமலையில இருக்கக்கூடிய Murugan, அதாவது மலேசியா பட்டு கேவ்ஸ்ல போய் நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியுமா தெரியாது. அப்படி ஒரு ஏக்கம் இருக்கு அப்படின்னா அதை தகர்த்தெறியக்கூடிய வகையில நம்ம சேலத்துக்கு பக்கத்துல இருக்க முத்துமலை முருகன் கோயிலுக்கு நிச்சயமா நீங்களும் வாங்க, Murugan அருளை பெறுங்க. முருகனுக்கு அரோகரா.